போடு. எவனும் தொடாத, எவனும் தொடாத. அடே நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல இருந்து இருக்கேன்டா, கிளப்புனா.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நைன்டிஸ் கிட்ஸில் நம்ம நிறையா ஃபேவரட்டான விளையாட்டுக்கெல்லாம் விளையாண்டுருப்போம். இப்போ அந்த நிறையா விளையாட்டுகள் வந்து அழிஞ்சே போயிருச்சு. இப்போ இந்த கொரோனா லாக்டவுனால் அந்த அழிஞ்சு போன விளையாட்டுகள் எல்லாத்தையும் மறுபடியும் நம்ம தோண்டி எடுத்து விளையாண்டுட்ருக்கோம். அதில் நம்ம டூ கே கிட்ஸ், நம்ம நைன்டிஸ் கிட்ஸோட ஃபேவரட் விளையாட்டுல ஒன்றான இந்த பம்பரம், இந்த பம்பர விளையாட்டை தான் அவங்க எல்லாருமே விளையாண்டுட்டு இருக்காங்க. நமக்கே பார்க்கும்போது அவ்வளோ இன்ட்ரெஸ்டடாக தெரிஞ்சுது, என்னடா இவ்வளோ அழகான விளையாட்டை நம்ம விட்டுட்டோமே அப்படின்ற மாதிரி. என்ன தான் இது நம்ம ஃபேவரட் விளையாட்டுகள் ஒன்றா இருந்தாலுமே இப்போ அதோட ரூல்ஸ் எல்லாமே நிறைய நமக்கு மறந்து போச்சு. இப்போ இந்த டூ கே கிட்ஸ் பசங்க விளையாடும் போது தான் நமக்கே இவ்வளோ ரூல்ஸ்லாம் வச்சு விளாண்டுருந்துருக்கோமா, இவ்வளோ இன்ட்ரெஸ்டடாக இருந்ததா அப்படின்ற மாதிரிலாம் தெரிய வந்தது. இதில் எக்கச்சக்க இது சொல்கிறாங்க, அதெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக தெரிஞ்சது. இங்கே பசங்க விளாண்டுட்டு இருந்தானுங்க. அதோட தான் சரி இதை நம்ம மட்டும் பார்த்தா போதாது, நம்ம சரக்கப்பல்ல உள்ள எல்லாருமே இந்த விளையாட்டையும் பார்த்து ரசிக்கட்டும் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோ எடுத்து போட்டுட்ருக்கேன்.
ஏ போடு. எவனும் தொடாத, எவனும் தொடாத.
இந்த கேமில் ரொம்ப முக்கியமான விஷயம் சாலி சாலி விட்ட அப்படிங்கிறது தான். அதாவது இந்த கேம் வந்து விளையாடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கும் அதை வந்து அப்படி கொஞ்சம் நேரம் பிரேக் பண்ணி வச்சுருக்கிறதுக்கும் இந்த சாலி சாலி விட்டை தான் முக்கியமான காரணம்.
எஸ் கட்ட மட்டும் யார் கடையாவது பிடிச்சிச்சுன்னா செஸ் கட்ட உள்ள வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, சரின்னு ஒருத்தவன் எவன்கிட்டயே வாங்குவான்.
அடே பாஞ்சு பாஞ்சு ஓடுறாங்க கட்ட.
அவன் பெரிய
ஏ ஏ புடிச்சு வை, புடிச்சு வை.
இப்போ ஏன் இவர் பம்பரத்தை பிடிச்சி வைக்கிறாங்க அப்படின்னா, பம்பரம் குத்தும் போது அது வந்து குத்தி நின்று ஆடணும். இவர் பம்பரம் வந்து குத்தி நின்று ஆடலை, அதனால் இவர் வந்து பிடிச்சி அவுட்டுன்னு சொல்லிட்டு இந்த கோட்டுக்குள்ளே உட்கார வச்சுட்டாங்க இவர் பம்பரத்தை. டேய் மொட்டை போடுறா, நீ தான் மொட்டை போடு மொட்டை
யார் மட்டும் படி என் கட்ட சீறிட்டு போய் மட்டும்
சீறிட்டு போதா.
சாலி விட்டா
ஏ மொட்டை போடுறா, ஏ மொட்டை போடு.
அடே நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல இருந்து இருக்கேன்டா, கிளப்புனா.
ஃபஸ்ட்டு இந்த கேமை ஸ்டார்ட் பண்ணும்போது எல்லாருமே ஸ்டார்ட் சொல்லி கோஸ் எடுப்பாங்க. கோஸ்னால் பம்பரத்தை ஆட்டி விட்டு அதை அந்த சாட்டையால் தூக்கி போட்டு பிடிக்கணும். அதில் யார் வந்து கடைசி அந்த கோஸ் எடுக்கிறாங்களோ அவங்களுடைய பம்பரத்தை வந்து இந்த வட்டம் போட்டு உள்ளே வச்சுட்டு அதை எல்லாருமே அடிப்பாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு சில குரூப் இருப்பாங்க. அது எப்படின்னா சேம் டீம், அதாவது என்ன சொல்கிறது, பார்ட்னர் மாதிரி ஒரு சில பேர் இருப்பாங்க. அவங்க வந்து அவர் கட்டையை அந்த கோட்டை விட்டு வெளியே கிளப்புறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. அவங்களுடைய எதிர்பார்ட்டி ஒரு குரூப் இருக்கும். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கிளப்பாமல் அந்த பம்பரத்தில் இவங்க பம்பரத்தை வச்சு ஊண்டு போடுவாங்க. அதான் அந்த ஆணியை வச்சு அவங்க பம்பரத்தை குத்தி கிழிக்கிற மெத்தடில் இவங்க குத்திட்டு இருப்பாங்க.
ஆம்பளை எல்லாரும் மாட்டிக்கிட்டியா? அப்ப கோஸ் தானே எடுக்கணும்.
சாலி
கோஸ் ரைஸ் எல்லாம் கோஸ் கோட்டுக்கு மாதிரி. ஏய் இந்தாடா ரைசா, உனக்கு ஆட்டுடா ஆட்டுடா ரைசா. அப்பச்சி எர்ரா. அடே
இந்தாடா இந்தாடா.
அப்பச்சி கோஸ்டா போகடா.
ஆட்டி விடுறேன்னு சொல்லிட்டு சீர விட்டுட்டு
வந்தாருக்கு நான் பிண்டுக்கு ஒரு சக்க
அடி வேண்டாம், வாய பத்தி இருக்க மாட்டான்.
சக்க மக்கனு சால்ட்டாடா.
சாலி
டே ரெஜ்ல
ஏ மட்டே, எவனு குத்தாதீடா, பைய குத்துங்கடா.
கோட்டு கும்பா வெள்ளி கும்பா.
அப்படி இந்த பம்பரம் குத்தும்போது கோடு வந்து சரியாக தெரியலை அப்படின்னா கோட்டு கும்பா வெள்ளி கும்பா அப்படின்னு சொல்லி குத்துவாங்க. அதாவது எனக்கு கோடு வந்து ஒழுங்காக தெரியலை, அப்போ நான் வந்து பம்பரத்தை எங்கே வேணாலும் குத்துவேன் அப்படின்ற மாதிரி. ஆக்சுவலாக பம்பரம் வந்து இந்த கோட்டுக்கு உள்ளே தான் குத்தணும். அவர் வந்து கோட்டு கும்பா வெள்ளி கும்பா சொல்லி குத்துனா எனக்கு கோடு சரியாக தெரில, ஸோ நான் எங்கே வேணாலும் குத்துவேன், கோட்டை தெளிவாக போடு அப்படின்ற மாதிரி ஒரு மீனிங்கில் அவர் குத்துறாரு, கோட்டு கும்பா வெள்ளி கும்பா அப்படின்னு.
ஆ ஆ ஆ ஆ சாவடி எதிராணி முட்டுச்சா.
எவன் காசு பிடிக்கிறான் பிடிச்சானே. அடே குடுத்துருக்கேன். அண்ணே காசு. சாலி அடே
அவ்வளவுதான். அடி செஸ் கடையில நினைச்சேன்டா. ஏய் யாருக்கோ ரோ
மொட்டை போடு.
ஏய் ரைசா கிளப்புடா.
அதுக்கு மேலே நம்ம ஆட்டி விட்ட பம்பரம் வந்து அந்த சாட்டை கயிறுலேயே அப்படியே சுற்றி நின்றுச்சு அப்படின்னா அதை வந்து தூண்டில் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது தூண்டில் மீன் பிடிக்கிற மாதிரி அந்த சாட்டை கயிறில் என்னோடய பம்பரமே மாட்டிக்கிச்சு அப்படின்னு. ஸோ அதுவுமே அவுட்டு. அப்படி இருந்தாலும் அவங்க பம்பரத்தை அவுட்டுன்னு சொல்லிட்டு அந்த கோட்டுக்குள்ளே வச்சிடுறாங்க.
நான் தான் இது வரைக்கும் பிண்டுக்கு சக்க வச்சிருக்கேன்.
ஏ மட்டை குத்து. ஏ வைடா வை மட்டை வை.
ஏய் பம்பா என் பம்பரத்தை மட்டும் நடுவுல வச்சிருக்கியா? காத்து உடைச்சிருவேன் அதோட. அப்படியே இருக்கட்டும்.
ஏ அப்படியே கிளம்புற அப்படியே இந்த மாட்டிக்கிச்சு மாட்டிக்கிச்சு மாட்டிக்கிச்சு. அவ்வளவுதான்
ஏன்டா எடுத்து வச்ச? இவர் ஏன் அவரோட பம்பரத்தை பிடிச்சி வச்சாரு அப்படின்னா, இந்த பம்பரம் குத்தும்போது கோட்டுக்குள்ளே ஆடுற பம்பரம் சீறி இந்த கோட்டை விட்டு வெளியே போயிடணும். அப்படி போக முடியலை அப்படின்னா அந்த பம்பரத்தையும் அவுட்டுன்னு சொல்லிட்டு அவங்க பிடிச்சி இந்த கோட்டுக்குள்ளே வச்சுருவாங்க. இவர் பம்பரத்துக்கு அவர் வச்சுருந்த ஆணி ரொம்ப சின்ன ஆணி, அதனால் இவர் பம்பரம் வந்து சீறி போகாதுன்னு அவருக்கே தெரிஞ்சு அவரே பிடிச்சி நான் அவுட்டுன்னு உள்ளே வச்சுட்டார்.
ஏ சாலி போடலாமா? ஏ என் கட்டை எங்கிட்ட இருக்கு. சாலி
கடைசி அவர் ஒரு ஆள் தான் இருந்தார். ஸோ அவருக்கே அவர் மேலே நம்பிக்கை இல்லை. ஏன்னா அவர் வந்து அவர் பம்பரம் ஒழுங்காக ஆடலைனாலோ அவர் பம்பரம் அவர் கோட்டை விட்டு சீரலைனாலோ அவர் வந்து அவுட்டு. அதனால் அவர் வந்து சுற்றி வச்சு ரெடியாக இருந்துக்கிட்டு சாலின்னு சொல்லிட்டார். கடைசியாக இருந்தது அவர் ஒரு ஆள் தான். ஸோ அவரும் சாலின்னு சொல்லி பிரேக் விட்டனால அந்த கேமில் யாருமே இல்லை. அதோட எல்லாருமே அவங்கவுங்க பம்பரத்தை எடுத்து கோஸ் எடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இதில் யார் வந்து கோஸ் கடைசியாக எடுக்கிறாங்களோ அவங்க அவங்களோட பம்பரத்தை அந்த கோட்டுக்குள்ளே வச்சு மறுபடியும் கேம் ஸ்டார்ட் ஆகும்.
எல்லாம் எடுத்தாச்சு.
இதில் எப்படி விளாட்றாங்கன்னா டீமாக விளாடுறாங்க. அதாவது ஒருத்தர் கோஸ் எடுத்துட்டா அவர் டீமில் உள்ள இன்னொருத்தருக்கு கூட அவர் வந்து தன்னோட பம்பரத்தை ஆட்டி விட்டு நீ இதில் கோஸ் எடுத்துக்கோ அப்படின்ற மாதிரி. ஆனால் நாங்கள் விளாடும்போது இது வந்து எல்லாருமே தனித்தனியாக தான் விளாடுவோம். அவரவருக்கு அவரவர் தான் கோஸ் எடுக்கணும், அவர் தான் பம்பரத்தை ஆட்டி விட்டு கோஸ் எடுக்கணும். ஆனால் இதில் வந்து டீமாக இருந்துக்கிட்டு அவங்க டீம் மெம்பருக்கே அவங்க வந்து ஆட்டி விட்டு கோஸ் எடுக்க வச்சிட்ருக்காங்க.
அவன் இருக்கும், அது சொல்லணும்ல.
அதுக்கு மேலே அவங்க கோஸ் எடுக்கும்போது இன்னொருத்தவங்க அவங்க பம்பரத்தை தட்டி விட்டுட்டாலோ இல்லது இன்னொரு பம்பரமும் இன்னொரு பம்பரமும் இடிச்சுக்கிட்டாலோ அவங்க வந்து கோஸுன்னு சொல்லிப்பாங்க. அதாவது எப்படின்னா ஆள் தட்டுனா கோஸ், பம்பரம் தட்டுனா கோஸ் அப்படின்னு சொல்லிட்டு.
ஏன் இவன் எடுக்கவே இல்லைன்னா?
இப்ப அடி வாங்கி சாப்பிடுவான்.
அவன் எடுக்கல, அந்த எடுக்கல.
ஃபர்ஸ்ட் வாஷ் செத்துருவேன்.
இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னென்னா, அவங்க கோஸ் எடுக்கும்போது அந்த வட்டத்துக்குள்ளே யார் பம்பரமோ அதை ஆட்டி விட்டு அதை கோஸ் எடுக்க முடியாமல் அந்த வட்டத்துக்குள்ளேயே அவங்க பம்பரம் வந்து செத்து போச்சு. அதாவது அதை தாண்டி போகலை அப்படின்னா செத்த கட்டை அப்படின்னு சொல்லிட்டு யார் பம்பரம் செத்ததோ அவர் வந்து அவர் சாட்டையை வச்சு எல்லாருமே அடிப்பார். அவர் அடிக்கும்போது எல்லாருமே அவங்க பம்பரத்தை அடி வாங்காமல் கீழே வந்து மண்ணில் வச்சிடணும். அந்த தரையில் வைக்கிறதுக்கு முன்னாடி அவர் யார் யாரை சாட்டையால் அடிக்கிறாரோ அவங்க எல்லாமே அவுட்டு. இதுதான் இந்த செத்த கட்டையோட ரூல்ஸு.
மட்டப்பாடு.
Nineties kids நம்மளுடைய ஃபேவரட் விளையாட்டுகள் ஒன்றா இந்த பம்பரத்தை இந்த two K kids விளையாண்டதை பார்த்தது அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது எனக்கு. அதனால தான் இந்த வீடியோ எடுத்து உங்கள் எல்லாருக்கும் போடுறேன். இதை பார்த்த நம்ம எல்லாருக்குமே நம்மளுடைய அந்த நைன்ட்டீஸில் நம்ம விளையாண்ட பம்பர விளையாட்டுகளும் நம்ம கண் முன்னே வந்த போகும். இவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக, இவ்வளோ ஜாலியாக, இவ்வளோ ஒரு அழகான விளையாட்டை இப்போ நம்ம மறந்துட்டோம். ஸோ பார்க்குறதுக்கு அவ்வளோ நல்லா இருந்தது. யாரெல்லாம் இந்த விளையாட்டை மிஸ் பண்ணுறீங்க? அதுக்கு மேலே இந்த விளையாட்டில் இன்னும் என்னென்ன ரூல்ஸ்லாம் நம்ம வச்சுருந்தது ரொம்ப காமெடியாக இருந்தது. உங்களுக்கு என்ன மறக்க முடியாத ஒரு நினைவுகள்லாம் இந்த பம்பர் விளையாட்டை பார்க்கும்போது ஞாபகம் வந்ததோ அது எல்லாத்தையுமே கமெண்டில் சொல்லுங்கள். அதுக்கு மேலே நம்ம நைன்ட்டீஸில் விளையாண்ட விளையாட்டுகளில் இந்த விளையாட்டு தான் எனக்கு ரொம்ப ஃபேவரட்டான விளையாட்டு அப்படின்ற விளையாட்டுகளையும் நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ அந்த விளையாட்டுகளையும் நம்ம வீடியோவாக எடுத்து கூடிய சீக்கிரம் நம்ம சேனலில் காட்டலாம். கூடிய சீக்கிரம் உங்கள் எல்லாரையும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Until then, tata bye from Claret.